நண்பர்களே, தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாரிய யுத்தத்தில் எவ்வளவு இராணுவ கொமாண்டோ கொமாண்டர்களை கொலை செய்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதில் பல முக்கியமான தலைவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய புகைப்படங்கள் தொடர்பான விவரங்களை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இதில் முக்கியமாக பல இராணுவ கொமாண்டர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதலில். ஈரான் இராணுவ கொமாண்டர்கள் அலி சஹானி, அவர் இப்பொழுது கடுமையான காயங்களுக்கு உட்பட்டிருக்கின்றார். அவர் வந்து கமானி அட்வைசர், அவருடைய ஆலோசகராக இருக்கின்றார், கொமைனியினுடைய ஆலோசகராக இருக்கின்றார். அவர் இப்பொழுது பலத்த காயங்களுக்கு உள்ளாகி அவர் படுக்கையில் இருக்கின்றார். அடுத்தது கொலை செய்யப்பட்ட முகமது பஹாரி, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மேஜர் ஜெனரல் கொஹலாம் அலி ரஷாதி, அவர் கதாமல் அன்பியா ஹெட் குவார்டர்ஸினுடைய கொமாண்டராக இருக்கின்றார், அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஹுசைன் சலாமி கொல்லப்பட்டிருக்கின்றார், Commander in chief of the I R G C. அடுத்தது அமீர் அலி ஹாஜிசாத்தும் கொல்லப்பட்டிருக்கின்றார், அவர் commander in chief of the I R C G. ஆகவே இந்த கொலைகளை இந்த யுத்தத்திலே இஸ்ரேல் செய்திருக்கிறது. Islamic Republic of Iran ground force I R I G F மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் இருக்கின்றார்கள். இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான் நேவியில பதினெட்டாயிரம் பேர் இருக்கின்றார்கள். இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான் ஏர்ஃபோர்ஸ்ல முப்பத்தி ஏழாயிரம் பேர் தற்பொழுது இருக்கின்றார்கள். Islamic Republic of Iran air defence ஃபோர்ஸில் ஐஆர்ஐ ஏடிஎஃப்ல பதினையாயிரம் பேர் இப்பொழுது இருக்கின்றார்கள். மொத்தமாக நாலு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் தற்பொழுது இருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசியில ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் இருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசி நேவியில இருபதனாயிரம் பேர் இருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசி ஏர்ஃபோர்ஸில் பதினையாயிரம் பேர் இருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசி குதுஸ் ஃபோர்ஸில் ஐயாயிரம் பேரும், பாசிஜ ரிசர்வ்ல நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேரும் இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரம் ஃபோர்ஸஸ் ஈரான் இராணுவ படையில் ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரம் பேர் தற்பொழுது இருக்கின்றார்கள். ஆகவே கொலை செய்யப்பட்டவர்கள் மற்றும் தற்பொழுது இருப்பவர்கள் தொடர்பான தகவல்கள் இவை. சரி, ஈரான் மிசைல் எத்தனை இருக்கிறது, அதனுடைய ரேஞ்ச் தொடர்பாக நாம் பார்ப்போம். ஈரான் மிசைல் உடைய தொகுதிகளை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சஹாப் ஒன்று முன்னூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியது.
ஃபதாஹ் நூற்றி பத்து முன்னூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியது. ராத் ஐநூறு ஐநூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியது. சஹாப் இரண்டு ஐநூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியது. ஃபதாஹ் மூன்று ஒன்று மூன்று ஐநூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியது. ஆகவே இதில் சவுமார் தான் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஈரான் மிசைலினுடைய தொகுதிகளை நாம் இப்பொழுது பார்த்தோம். தற்பொழுது இஸ்ரேல் எங்கெல்லாம் தாக்கி அழித்திருக்கிறது என்கின்ற விடயங்களை நாம் பார்ப்போம். ஈரானிலே எங்கெல்லாம் தாக்கி அழித்திருக்கிறது என்று. தெஹ்ரான்ல மிகப்பெரிய ஒயில் எண்ணெய் கிணறை தாக்கி அளிக்கிறது தாக்கி அழித்திருக்கிறது. மிகப்பெரிய எண்ணெய் ஸ்டோரேஜையும் அது தாக்கி அழித்திருக்கிறது தெஹ்ரான். அடுத்தது கேஸ் தயாரிக்கின்ற இடத்தையும் தாக்கி அழித்திருக்கிறது. இது ஃபஜிர் ஜாம் கேஸ் பிளான்டையும் தாக்கி அழித்திருக்கிறது. சவுத் பாஸ்ஃபீல்ட்ல இவைகள் அமைந்திருக்கின்றன. இஸ்ரேல் எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது? ஈரானுக்குள்ளே தப்ரிஸில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, தெஹ்ரானில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, இஸ்பஹானில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, நெட்டான்ஸில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, கெர்மானஷில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, எலாமில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது, அபாஸில் அராக்கில் தாக்குதல்கள் நடத்தியிருக்கின்றன. முக்கியமான இந்த தலைவர்களை எல்லாம் இந்த யுத்தத்திலே ஈரான் இழந்திருக்கிறது. சரி, தொடர்ந்து விரிவான தகவல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈரானின் ஐஆர்ஜிசி என்றால் என்ன என்பது தொடர்பாக நாம் பார்ப்போம். இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது நான்கு மூத்த இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஐஆர்ஜிசி தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதில் தலைவர் ஹுசைன் சலாமியும் அடங்குவர். இஸ்ரேலும் ஈரானும் தற்பொழுது அதிகரித்து வருகின்ற ஏவுகணை தாக்குதல்களில் அதிகமாக இரண்டு பகுதியும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்கள் அதில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு பேருக்கும், அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உள்கட்டமைப்பை குறிவைத்து இருவருமே அதே நேரத்தில் மக்கள் தொகை மையங்களையும் தாக்கி வருகின்றன. ஈரான் முழுவதிலும் உள்ள நதான்ஸில் உள்ள நாட்டின் முக்கிய அணுசக்தி நிலையம் உட்பட டசன் கணக்கான அணுசக்தி, இராணுவ மற்றும் உள்கட்டமைப்பு இலக்குகளை தாக்கி தாக்கிய இருநூறு போர் விமானங்களை உள்ளடக்கிய தாக்குதல்கள் வெள்ளிக்கிழமை காலை ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை விரிவாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஈரானுக்கும் இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளியான அமெரிக்காவுக்கும் இடையே தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது சிவில் நோக்கங்களுக்காக மட்டுமே இந்த தாக்குதல்கள் நடைபெற்றன என்று ஈரான் சொல்கிறது. இஸ்ரேலின் முதல் தாக்குதல்களில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் ஐஆர்சி ஐஆர்ஜிசியின் குறைந்தது நான்கு மூத்த தளபதிகள் மற்றும் பல அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதல்களில் ஈரானின் அணுகுண்டை உருவாக்கும் திறனை முடக்குவதையும் அதன் பாதுகாப்பு படைகளான ஐஆர்ஜிசியின் முக்கியமான பிரிவை பயன்படுத்தி இராணுவ ரீதியாக பதிலடி கொடுப்பதையும் நோக்கமாக கொண்டவை என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது.
வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதல்களில் பல மூத்த இராணுவ தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைவர் ஹுசைன் சலாமி, ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி முகமது பஹோரி, கதமல் அன்பியா மத்திய தலைமையகத்தின் தளபதி கோல்மால் ரஷீத், ஐஆர்ஜிசியின் விண்வெளி படைகளின் தளபதி அமீர் அலி ஹாஜி சாதே ஆகியோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உயர்மட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி பஹேரிக்கு பதிலாக அப்துல் ரஹீம் மௌசவியை ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாகவும், ஐஆர்சியின் தலைவராக அகமத் வஹிதியையும், ஹாஜி சாதேபிக்கு பதிலாக ஐஆர்சி விமானப்படையின் தலைவராக மஜீத் மௌசவியையும் நியமித்திருக்கின்றார். உடனடியாகவே நியமித்து விட்டார். அரசு நடத்துகின்ற செய்தி நிறுவனமான நூர் நியூஸ் கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி ஷம்கானி மோசமாக காயமடைந்தார் என்று தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவுடனான ஈரானின் ராஜதந்திர முயற்சிகளுக்கு ஷம்கானி தலைமை தாங்கியிருந்தார். மொசாதின் உள் ஊடுருவி தாக்குதல் நடத்துகின்ற படைப்பிரிவு இவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆறு முக்கிய ஈரான் விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஐஆர்ஜிசி என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது ஈரானிய புரட்சிக்கு பிறகு நிறுவப்பட்ட ஈரானின் இராணுவத்தின் ஒரு கிளை. வழக்கமான இராணுவத்துடன் இணைந்து செயல்படும் இது ஆயத்துல்லா அலி கமேனிக்கு நேரடியாக பதில் அளிக்கிறது மற்றும் ஈரானின் பாதுகாப்பு, வெளிநாட்டு நடவடிக்கைகள் மற்றும் பிராந்திய செல்வாக்கில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இராணுவத்தினர்களுடன் மற்றும் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் ரிசர்வ் படையில் இருக்கிறார்கள். ஐஆர்ஜிசி ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் அணுசக்தி திட்டங்களை மேற்பார்வையிடுகிறது மற்றும் மத்திய கிழக்கு முழுவதிலும் குழுக்களையும் அமைத்திருக்கிறது, ஆதரிக்கிறது. உதாரணத்துக்கு ஹூத்திகளை ஆதரிக்கிறது, இங்கே ஹிஸ்புல்லாவை ஆதரிக்கிறது, ஏற்கனவே ஈராக்கில் உள்ள பல குழுக்களை ஆதரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமெரிக்காவால் இது ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக நியமிக்கப்பட்டது, பெயர் சூட்டப்பட்டது. இது அமெரிக்கா மற்றும் ஒரு அரசாங்கத்தின் ஒரு பகுதிக்கு எதிராக இந்த பெயரை பயன்படுத்திய முதல் முறை இதுவாகும். அதாவது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அதனை பயங்கரவாத அமைப்பாக பெயர் சூட்டியது இதுவே முதல் முறையாகும். தலைநகர் தெஹ்ரான் மற்றும் அதனை சுற்றியுள்ள இராணுவ தளங்கள், நதான்ஸ் நகரம் முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்தில் குண்டுவெடிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. தப்ரிஸ் நகரம் அணு ஆராய்ச்சி மையம் மற்றும் இரண்டு இராணுவ தளங்களுக்கு அருகில் வெடிப்புகள் குண்டுவெடிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. தெஹ்ரானுக்கு மேற்கே உள்ள கெர்மன்ஷா நகரம் ஈராக் எல்லைக்கு அருகில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சேமித்து வைக்கும் ஒரு நிலத்தடி வசதியும் தாக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் ஆரம்ப தாக்குதல்களில் குறைந்தது எண்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஈரான் தற்பொழுது சொல்கிறது. நேற்று சனிக்கிழமை முதல் குறைந்தது நானூற்று எண்பது பேர் காயமடைந்துள்ளார்கள். கொல்லப்பட்டவர்களில் இருபது குழந்தைகளும் அடங்குவார்கள் என்று ஈரான் சொல்கிறது. இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களில் முக்கிய இலக்குகளில் ஒன்று நதான்ஸ் அணுசக்தி நிலையம். ஈரானில் மிகப்பெரிய யுரேனியம் செறிவூட்டல் தளம் இதுவாகும். இஸ்பஹான் மாகாணத்தில் இது அமைந்திருக்கிறது.
சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஐஏஇஏயின் படி அறுபது சதவீதம் வரை யுரேனியம் செறிவூட்டப்பட்ட எரிபொருள் செறிவூட்டல் ஆலையின் மேல் நில பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நில கீழ் பகுதி பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் சொல்கிறது. துணை மின் நிலையங்கள், பிரதான மின் கட்டிடம், அவசரகால விநியோகம் மற்றும் காப்பு ஜெனரேட்டர்கள் போன்ற முக்கிய மின்சார உள்கட்டமைப்புகளும் அழிக்கப்பட்டன. நிலத்தடி அடுக்கு மண்டபத்தில் நேரடி தாக்குதல்கள் எதுவும் இதுவரை இல்லை. மின் இழப்பு யுரேனியம் செறிவூட்டலுக்கு பயன்படுத்தப்படும் மைய இடங்களை சேதப்படுத்தி இருக்கலாம் என்று ஈரான் சொல்கிறது. இந்த இடங்களுக்கு வெளியே கதிர்வீச்சு அளவுகள் சாதாரணமாக இருக்கின்றன. இருப்பினும் உள்ளே கதிரியக்க மற்றும் வேதியியல் பிரச்சனைகள் இருக்கிறது. அவை சரியான பாதுகாப்புடன் நிர்வகிக்கப்படுகின்றன என்று ஈரான் சொல்கிறது. தற்பொழுது போடோ எரிபொருள் செறிவூட்டல் ஆலை மற்றும் இஸ்பஹானில் உள்ள இரண்டு அணு வசதிகள் மீதான தாக்குதல்கள் குறித்து ஈரானிய அதிகாரிகள் தங்களுக்கு தகவல் அளித்து வருகின்றார்கள் என்று ஐஏயின் தலைவர் ரஃபேல் குரோசி வெள்ளிக்கிழமை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலிடம் தெரிவித்திருக்கின்றார். நேற்று சனிக்கிழமை இஸ்ரேலிய தாக்குதலால் தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஈரானின் மிகப்பெரிய தெற்கு பார்சில் உள்ள எரிவாயு உற்பத்தி நிறுவனத்தை தற்பொழுது ஓரளவு நிறுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கு தீ பற்றி வருகிறது. எரிவாயு வயலின் பதினான்காம் கட்டத்தில் உள்ள நான்கு அலகுகளில் ஒன்றில் வெடித்திருக்கிறது. பனிரெண்டு மில்லியன் கன மீட்டர் எரிவாயு உற்பத்தியை அது நிறுத்தியிருக்கிறது. புஷேர் மாகாணத்தில் அமைந்துள்ள தெற்கு பார்ஸ் ஈரானின் உற்பத்திக்கு முக்கியமானது மற்றும் வடக்கு வயல் என்று அழைக்கப்படும் அது கத்தாருடன் எரிவாயுவை பகிர்ந்து கொள்கிறது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருக்கிறது. தரையில் உள்ள இலக்குகளையும் அவை தாக்கி அழித்திருக்கின்றன. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல்களால் இறந்தவர்களின் எண்ணிக்கை பத்துக்கும் மேலாக இருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் மீது இரவு முழுவதிலும் ஈரானிய ஏவுகணைகள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. இஸ்ரேலியர்களை முக்கியமான பகுதிகளுக்கு அருகில், இராணுவ பகுதிகளுக்கு அருகில் தங்கவோ அல்லது பயணிக்கவோ வேண்டாம் என்று ஈரானின் ஆயுத படைகள் தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேல் தனது எல்லையை நோக்கி ஏவப்பட்ட பல ஈரானிய ஏவுகணைகளை இடைமறித்துள்ளது என்று தகவல்கள் வருகின்றன. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு பெரும்பாலும் அயன்டோம் அமைப்பு என்று அழைக்கப்படுவதை நம்பியிருக்கிறது. உள் வருகின்ற எரி பொருட்களை கண்டறியும் ரேடார் மற்றும் அதன் வேகம் மற்றும் அதன் திசையை கொண்டுதான் அது இயங்கும். ஏனைய அமைப்புகள் நடுத்தர மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை இடைமறிக்கின்றன. டேவிஸ் ஸ்லிங் நாற்பது கிலோமீட்டர் வரை அது ஏவுகணைகளை இடைமறிக்கும். ஏரோ சிஸ்டம் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரையிலான ஏவுகணைகளை இடைமறிக்கிறது. ஈரானின் உச்ச தலைவர் கொமைனி பல உயர்மட்ட இராணுவ தளபதிகள் மற்றும் விஞ்ஞானிகளை கொன்றதற்காக இஸ்ரேல் கடுமையான தண்டனையை எதிர்பார்க்க வேண்டும். தற்பொழுது அதற்கான தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார். அரசு தொலைக்காட்சி ஒன்றில் இஸ்ரேல் தாங்கள் தாக்கியதால் அந்த விஷயம் முடிந்துவிட்டது என்று நினைக்க கூடாது என்று கொமைனி கூறியிருக்கிறார். இஸ்ரேல் தான் போரை ஆரம்பித்தார்கள் போரை ஆரம்பித்தார்கள் அவர்கள் செய்த இந்த பெரிய குற்றத்திலிருந்து அவர்கள் தப்பிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் கொமைனி சூளுரைத்திருக்கிறார். பல தசாப்தங்களாக பகைமை மற்றும் மறைமுக மோதலுக்கு பிறகு இஸ்ரேலும் ஈரானும் இவ்வளவு தீவிரத்துடன் எறிகணை தாக்குதல்கள் நடத்துவது இதுவே முதல் முறையாகும். பிராந்தியத்தை சூழ்ந்திருக்கும் ஒரு நீடித்த மோதல் குறித்த அச்சம் மத்திய கிழக்கில் பரவி வருகிறது. இஸ்ரேல் தாக்குதல் மூலம் ஈரானில் இடம்பெற்ற சேதங்கள் தொடர்பான தகவல்களையும் யார் யாரெல்லாம் இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டார்கள் என்பதையும் இன்று நாம் பார்த்தோம். மற்றும் ஒரு காணொளியில் மேலும் பல தகவல்களோடு சந்திப்போம்.